வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். வண்டுதான் மிக இடம் கொண்ட காரழகமென் பந்தி மாமலர் சொரிந்து உடைசோர வம்புசேர் கனி பொரிந்தின்ப வாயமுதருந்து அந்த மாமதன் நலம் விதமாக விண்டுமே நிகழ்த்துவண்டன்றில் போல் உளமிரண்டு ஒன்றுமாய் உறவழிந்தனுபோகம் விஞ்சவே தரும் இளங்கொங்கையார் வினை கடந்து உந்தன் மேல் உருக என்றருள்வாயே, உந்தன் மேல் உருக என்றருள்வாயே. பண்டு பாரினையளந்துண்டமால் மருகசெம் பைம்பொன்மாநகரில் இந்திரன் வாழ்வு பண்பெலாம் மிகுதி பொங்கின்ப யானையை மணந்து அன்பினோர் அகம் அமர்ந்திடுவோனே. அண்டர்தாம் அதிபயங்கொண்டு வாடிட நெடும் தண்டுவாள் கொடு நடந்திடு சூரன் அங்கமானது பிளந்தெங்கும் வேறிட வெகுண்டு அங்கை வேல் உறவிடும் பெருமாளே, அங்கை வேல் உறவிடும் பெருமாளே, பெருமாளே.